தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைக்கலாம், என்னில் நல்ல கதைக்கு யாதும் ஒரு வெற்றியே. வாஸ்து வகையில் நான் வந்து கடந்த ஒரு பதினஞ்சு பதினாறு வருடம் பதினேழு வருடங்களாக இந்த வாஸ்து துறையில் இருக்கின்றேன். அதே சமயம் ரெண்டாயிரத்தி ஐந்து ஆறு காலகட்டங்களில் வீ புதிய வீடு கட்டி எங்கள் அம்மாவோட மரணம் ஒரு எட்டு மாதத்தில் நடந்தது. அதற்கு பிறகு தான் அந்த வாஸ்து ஃபீல்டு உள்ள ஃபீல்டுக்குள்ளே வர்றேன். அப்படி வருகின்ற பொழுது என்னுடைய அனுபவம் என்பது ஒரு இருபது வருடங்கள் கடந்து இருக்கிறது என்று சொல்லலாம். அந்த வகையில் நிறைய குருநாதர்களிடம் இப்போ ரவி ரமணா ஐயா, காலம் சென்ற காலம் சென்ற பிதாமகர் திருப்பதி ரெட்டி அவரோட பத்து பதினைந்து தமிழ் புத்தகங்களை கையில் வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரே நபர் என்று கூட நான் சொல்லலாம். அதே போல் நம்ம சித்து யோகி சிவதாசன் ஐயா, நவமணி சண்முகவேலு, நம்முடைய வாஸ்து தொழிலுக்கு என்னை இந்த காரணமாக என்னை அழைத்து சென்ற திரு ஆண்டாள் சொக்கலிங்கம் அண்ணா, இப்போ இவங்க நிறைய வாஸ்து நபர்களை நான் வாஸ்து அனுபவங்களை பெற்றுக்கொண்டாலும் அவங்களுடைய வகுப்புகளுக்கு போய், ஆனால் என்னுடைய அனுபவம் என்பது தான் மிக இந்த பதினாறு பதினேழு வருடங்களில் மிகப்பெரிய அனுபவம் என்பது கிடைத்திருக்குன்னு சொன்னால் மிகையாகாது. அந்த வகையில் வாஸ்து அப்படின்னு நம்ம சொல்லுகிற இடத்துல எதற்கும் பயப்படக்கூடாது. உடனே உடைக்கணும், அதை உடைக்கணும், இதை மாற்றணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கடந்து மம் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு திருமணம் நடக்கணும், ஒரு குழந்தை பேர் இருக்கணும், அதே போல் வந்து தொழில் சாதனைகளில் வெற்றி வேண்டும், இப்போ வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி எந்த நமக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வந்து வெளியேறக்கூடிய நிகழ்வை ஒரு மாற்றி வைக்கக்கூடிய வாஸ்து நிபுணராக இருக்கிறேன் என்று சொன்னால் மிகையாகாது. கோயம்புத்தூர் மாவட்டம் மற்றும் திருப்பூர், ஈரோடு மாவட்ட பகுதிகளிலும், கொங்கு பகுதிகளிலும், அதே போல் சென்னையில் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை சார்ந்த நான்கு மாவட்ட பகுதிகளில் இந்த வாஸ்து பயணம் என்பது ரெகுலராக இருக்கிறது. வாரத்தில் மூன்று நாட்கள் சென்னை சுற்றுப்புற பகுதிகளிலும், வாரத்தில் இரண்டு நாட்கள் கோயம்புத்தூர் பகுதிகளிலும், அதே போல் ஒரு நாள் ஒசூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் சார்ந்த ஒசூர் பகுதிகளிலும் பெங்களூரோடு இணைத்து பார்க்கிற இடத்தில் என்னுடைய வாஸ்து பயணம் என்பது இருக்கின்றது. இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், இந்த பதினைந்து வருட பதினாறு வருட அனுபவத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை அவர்களுக்கு கொடுத்துருக்கிறேன். பெரிய அளவில் இதை உடைங்க அதை உடைங்கன்னு சொல்லாமல் என்னுடைய வீடு போல், என்னுடைய கட்டங்களை போல், என்னுடைய நிறுவனங்கள் போல் அவர்களுக்கு வாஸ்து பார்த்து கொடுத்துருக்கிறேன் என்பது மிகையாகாது. அதுபோல் பொருள்களை பரிகாரம் வைக்கிற நபர்களை நபராக இல்லாமல் இந்த கிறிஸ்டல் வைக்கிறோம், செம்பு கம்பியை பதிக்கிறோம், அதெல்லாம் முழுக்க முழுக்க ஏமாற்று வேலை. அந்த விஷயங்களெல்லாம் நான் செய்வதற்கு செய்யாமலே கூட இருந்து விடலாம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த இடத்துல வாஸ்து வகையில் உங்களுக்கு மாற்றம் வேண்டுமென்றால் ஒரு தடவை என்னை உங்களுடைய இடத்திற்கு நீங்கள் அழைக்கின்ற பட்சத்தில் வருகிற போது உங்களை அடுத்த கட்டத்துக்கு என்னால் மாற்றி வைக்க முடியும் என்பது திண்ணம். அதே போல் வாஸ்து சார்ந்த நிகழ்வில் வாஸ்துல படிக்கட்டு, அதே போல் கழிவறை, குளியலறை, அதே போல் சமையலறை சார்ந்த விஷயங்கள் தான் உள் வீட்டுக்குள்ளே பெரிய அளவில் வேலை செய்கிற வாஸ்து குற்றங்களாக செயல்படும். அதை நம்ம சரியான முறையில் அமைத்துக்கொண்டு வீட்டோட சுற்றுப்புற சூழல், இப்போ மழை பெய்கிறது, பனி பெய்கிறது, அதே போல் குளிர் அடிக்கிறது அப்படின்னு சொன்னால் நம்முடைய நம்ம மழை வெளியில் இருக்கும்போது, வீட்டுக்கு வெளியில் இருக்கும்போது நம்முடைய தோல் தான் உணரும், உள்ளு வீட்டு உள்ளு உடலோட உள்ளுறுப்புகள் உணராது. அதுபோல் தான் வீட்டில் இருக்கக்கூடிய தவறுகள் முழுக்க முழுக்க வெளி பகுதிகள் தான் இணைந்து செயல்படும். ஒரு அறுபது ஐம்பது சதவீதம் வெளியில் இருக்க வெளியில் இருக்கிற குற்றங்கள் தான், வீட்டுக்கு வெளியில் இருக்கிற குற்றங்கள் தான் நம்மளுடைய வீட்டோடு இணைந்து செயல்படும். வீட்டிற்கு உள்ளே இருக்கிற குற்றங்கள் பெரிய அளவில் பேசாது. அப்போ அந்த குற்றங்களை நம்ம மாற்றி வைத்தால் நம்முடைய வாழ்க்கையில் முக்கால் வாசி நம்ம வெற்றி பெற்ற மனிதர்களாக மாறிவிடுவோம். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயகர்.